ஒரு நிமிஷம் கேளுங்க. நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க, ஃபிட்டாக இருக்கீங்களா சார், அதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்ட்டு. நான் செஞ்சிட்ருக்கிற அந்த 4 விஷயம் வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இது 2 மாதமோ 3 மாதமோ செஞ்ச ஒரு எஃபர்ட் கிடையாதுங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட 35-40 வருஷமாக இது கன்சிஸ்டண்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதோட விளைவு தான் இது. க்ளீன் ஹேபிட்ஸு, க்ளீன் தாட்ஸு, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இது மெயினாக உங்கள் பேஸாக இருக்கணும். 4 விஷயம் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. Number 1, உங்களால் எல்லா நாளும் எல்லாத்தையும் நீங்கள் நினச்ச மாதிரி பண்ண முடியாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இப்போ பாருங்கள், சென்னையில் மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் ரன்னிங் போகணும் அப்படின்னு, ரன்னிங்கிறத நான் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆக்டிவிட்டி. ஆல்டர்னேட் டேஸ் பண்ணுறேன், விட்டு விட்டு ஒரு நாள் விட்டு இன்னொரு நாள். இப்போ இன்றைக்கி காலையில் போக முடியல, ஃபைன், போக முடியலையா பரவாயில்ல விட்டுடலாம். பட் 365 நாளும் உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்காது இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் காம்பன்சேட் பண்ணுற மாதிரி உங்கள் எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிக்கணும். நம்பர் 2, இப்போ ரிசல்ட் ஓரியன்டாக, அதாவது எப்படின்னா, நான் வந்து 10 கிலோ வந்து 2 மாதத்தில் குறைக்கணும் அந்த மாதிரி எய்ம்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நான் தொடர்ந்து இது எஃபர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிருஷ்ணர் வந்து கீதையில் சொல்கிற மாதிரி, அம்பு விடுறது தான் உன்னோட வேலை, அது பழத்தை விழ வைக்கிறது உங்கள் கையில் இல்லை, ரிசல்ட்டை நீ பார்க்காதன்னு. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற அந்த எஃபர்ட், நீங்கள் போடுற அந்த வேலை, அதோட திறன் அது சரியாக இருக்கான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே போதும். நம்பர் 3, தொடர்ச்சியாக இந்த மாதிரி ப்ரோட்டீன் நிறையா எடுத்துக்கிறேன்னா, ஜங்க் நிறையா சாப்பிடாம இருக்கேனா, தேவையில்லாத உணவுகள், எண்ணெய் பதார்த்தங்கள் அதிகமாக எடுத்துக்காமல் இருக்கேனா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எனக்கெல்லாம் ஸ்வீட்டுன்னு எழுதி வச்சாலே நாக்கிலேருந்து தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஸ்வீட் டூத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இனிப்பு பிடிக்கும். ஆனால் என்ன செய்வேன்னா, இப்போ தீபாவளி அப்போயுமே பார்த்தீங்கன்னா சோன் பப்படி அதை கை விரல்ல ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறதுங்க, கொஞ்சமாக எடுத்துக்கிறது, அந்த நாக்கில் வச்சுட்டு கண்ணை மூடிட்டு அது மெல்ட் ஆகிற வரைக்கும், அது அப்படியே உமிழ் நீராக மாறுற வரைக்கும் வச்சுட்டு அப்படி உள்ளே முழுங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே தேவை இருக்குமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருக்காது, அவசியம் இருக்காது. ஸோ இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். 4வது, கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தொடர்ச்சி. எதுவுமே ஒரு தொடர்ச்சி. உங்களுக்கு நீங்கள் உங்களையே நீங்கள் தண்டிக்கணும், உங்கள்கிட்ட நீங்கள் அன்பாகவும் இருக்கணும். எப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு வேலை பண்ண முடியல, ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, இல்லை விருந்தாளிகள் வந்துட்டாங்க, நட்பு கூட்டம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்காக பண்ணாமல் இருக்கிறத தண்டிக்காதீங்க. ஆனால் சோம்பேறித்தனத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்காம பார்த்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே ஆரோக்கியமாக இருக்க முடியும் உங்களால். முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.